விடிய காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 3:30 மணிக்கு அவர் ஒரு கிணத்துல குளிச்சுட்டு உள்ள அவருடைய நிலை பூஜை பண்ணுற இடத்துக்கு போவார். அதை இன்றும் இப்போ அந்த கிணறை மூடிட்டாங்க. அங்கே நாகலிங்க மரம் இருந்தது, அந்த மரத்தையும் எடுத்துட்டாங்க மக்களுடைய சௌகரியத்துக்காக. ஆனாலும் அன்றும் நீங்கள் அந்த குளத்தங்க அந்த கிணற்றுநகரையை மூடினாலும் அங்கே நல்லா விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருப்பாங்க. அதையும் நிறையா குறைச்சிட்டாங்க. அந்த இடத்துல நீங்கள் படுத்திருந்தீங்கன்னா விடிய காலைல 3:30 மணிக்கு அந்த கிணத்துக்குள்ளே சல சல சலன்னு குளிக்கிற சத்தம் கேட்கும். அந்த சத்தத்துக்கு பிறகு அங்கே இருக்கிறவங்க தன்னை அறியாதே நவருவாங்க. அவர் எழுந்திரிச்சு அங்கேருந்து போய் தன்னுடைய பூஜை இடத்துக்கு போகும்போது ஒரு வகையான வாசம் வரும். இதெல்லாம் நாங்கள் அதெல்லாம் எப்படி அதெல்லாம் எப்படின்னு கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருந்த நாங்கள் அதை ஊடுருவி போய் உள்ளே உட்கார்ந்து பார்க்கும்போது அதோடைய அனுபவத்தை கண்டு கண்டு ரசித்து மக்கள் மத்தியில் சொல்லி.